Tamil, Malayalam, Telugu போன்ற மொழி படங்களில் நடித்து பிரபலமானவர்தான் ஹனி ரோஸ். இவர் ஜீவா நடிப்பில் வெளிவந்த சிங்கம் புலி படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானார். இந்நிலையில் பிரபல சினிமா பத்திரிகையாளர் செய்யாறு பாலு நடிகை ஹனி ரோஸ் பற்றி பேசியுள்ளார். அதில் அவர், ஆரம்பத்தில் ஸ்லிம்மாக இருந்த ஹனி ரோஸ் இப்போது பேரழகியாக மாறியிருக்கிறார். சில நடிகைகள் தங்கள் உடம்பை ஒர்க்அவுட் செய்து பிட்டாக மாறியிருக்கின்றனர். ஆனால் ஹனி ரோஸ் உடல் அமைப்பை பெரிதாக வைத்து ரசிகர்களை கவர்ந்து வருகிறார். சிலர் ஹனி ரோஸ் ஊசி போட்டு தனது உடம்பை பெரிதாக்கினார் என்று சமூக வலைத்தளங்களில் பேசப்பட்டது. இதற்கு அவர், பட வாய்ப்புகள் இல்லாமல் பருமன் ஆகிவிட்டேன் என விளக்கம் கொடுத்தார். கேரளாவில் கடை திறப்பு நிகழ்ச்சிகளுக்கு ஹனி ரோஸைதான் அதிகம் அழைத்து வருகின்றனர். அவர் வந்தால் கூட்டம் அதிகம் ஆகிவிடுகிறது. அதற்காக ஹனி ரோஸ் ஒன்று கோடி ரூபாய் முதல் இரண்டு கோடி வரை வசூல் செய்வதாக செய்யாறு பாலு கூறியுள்ளார்.
மேலும் இது போன்ற நடிகை ஹனி ரோஸ் குறித்த அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.